Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டல் ஸ்டைல் டிபன் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த சாம்பாரை நம்ம ஹோட்டல் ரோட் சைட்லலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே சுவையில் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பை எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் பாசி பருப்பும் அளந்து எடுத்துக்கணும். நம்ம துவரம் பருப்பு எடுக்கும் போது அரை கப் அளவுக்கு ஃபுல்லாக எடுத்தோம். ஆனால் பாசி பருப்பு சேர்க்கும் போது ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி 2லேருந்து 3 முறை போல் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடு போட்டு மூடி 4 விசில் விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்கும் போது சாம்பாருக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 20 போல் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்து கூட செய்யலாம், உங்களுடைய விருப்பம்தான். பெரிய வெங்காயம் சேர்க்கறதா இருந்தால் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இது கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைனாலும் பரவாயில்ல, 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 5 கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டு வச்சுருக்கணும். நம்ம எப்போ சாம்பாரில் சேர்க்க போகிறோமோ அப்போ தான் எடுக்கணும், இல்லைனா கத்திரிக்காய் கருத்து போயிடும். இதுக்கு நீங்கள் கத்திரிக்காய் தான் சேர்க்கணுன்றது அவசியம் கிடையாது, உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் கேரட், பீன்ஸ், மஞ்சள் பூசணி அப்படின்ட்டு உங்களுக்கு விருப்பமான எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் ஒரு 10 நிமிஷம் போல் கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். அப்போ தான் காய் நல்லா வெந்து வரும்.
பாருங்க, இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி கரைசலை நம்ம அதிகமாக சேர்க்கணுன்றது அவசியம் கிடையாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இல்லைன்னா உங்களுக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுடணும். பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சாம்பார் பவுடர் எப்படி அரைக்கணுன்ற வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம ஹோட்டல்லலாம் சாம்பார் வாங்கி சாப்பிடுவோம், அது லைட்டாக இனிப்பாக இருக்கும். அதே சுவையில் இருக்கணுன்றதுக்காக நான் இன்றைக்கி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெல்லம் சேர்க்க வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்க்கறதுனால சாம்பாரோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாரை இட்லி, தோசை, பொங்கல் இது கூடலாம் நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த சாம்பாரை பொங்கல் கூட சர்வ் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஹோட்டல் ஸ்டைல் கோகோனட் சட்னியும் மெதுவடையும் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா ரெசிபியோட வீடியோவுமே நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த சாம்பாரை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.